நம்மளோட மகாநதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடில் விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ இதில் வந்து நிறைய மெமரிஸ் இருக்குங்க. விஜய் வந்து காவேரியை வந்து வீட்டுக்கு, அதாவது சண்டை போட்டு அவங்க அம்மா கூப்பிட்டு போனதுக்கப்புறமா எவ்வளோ தடவை வந்து பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா வந்து வீட்லேயே ஸ்டே பண்ணார். அப்புறமா வந்து ஆஃபீஸில் போய் மீட் பண்ணார். அப்புறம் மாமியை வச்சு மூவ் பண்ணார். நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் இருந்தது. அப்புறம் அப்பளம் சாப்ப எக்ஸிபிஷனில் போயிட்டு விஜய் கா அதை காவேரியை மீட் பண்ணிவிட்டு அது குழந்த உண்டானதை வந்து தெரிஞ்சுக்கிட்டது. அதுக்கப்புறமா வந்து அம்மை போட்டது, காவேரிக்கு அம்மை போட்டது, எவ்வளோ மெமரிஸ் இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ளே விஜய் காவேரிக்குள்ளே இருக்கிற அந்த லவ்வு வந்து அவ்வளோங்க, அவ்வளோ அழகாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நிறைய மெமரி இருக்குது. இப்போ ஒரு வழியாக அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னாலும் இந்த மெமரிஸ்லாம் வந்து அவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இப்போ க விஜய் காவேரி வீட்டிலேருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த மெமரிஸ்லாம் எவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள் இல்லையா. காவேரிக்கு அம்மா போட்டப்போ, விஜய்க்கு அம்மா போட்டப்போ வந்து ரெண்டு பேருமே வந்து அந்த ரூமில் ஸ்டே பண்ணது, காவேரி போய் அங்கே போய் விஜய்க்கு அம்மா போட்டப்போ ஸ்டே பண்ணாங்களே அவங்க கெஸ்ட் ஹவுஸில், அது அவ்வளோ விஷயங்களுங்க. ஆஸ்பத்திரியிலேருந்து காவேரி வந்து க மாதமாக இருக்கு, கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே வந்து விஜய் வந்து வெளியில் நின்றுப்பார். டாக்டர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அப்போ காவேரி கிட்ட போய் அவ்வளோ அழகாக வந்து பேசுவார், சூப்பராக வந்து பேசுவார். எனக்கு அதெல்லாம் அவ்வளோ மெமரிஸுங்க. அன்னைக்கு எனக்கு வந்து சீரியல் பார்த்து முடிச்சோடனே அவங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னு வந்த உடனே எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் ஒரு ஒரு மணி நேரம் அப்புறமா வந்து இதெல்லாம் தோணிட்டு இருந்தது. நம்ம மக்களோட கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணணும். யாருமே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மெமரியாக வந்து அவங்களுக்கும் அமைஞ்சிருக்கும். அவ்வளோ நமக்குமே ஒரு சூப்பரான ஒரு மெமரிஸ் தான். என்னங்க சொல்கிறீங்க? நிச்சயமாக வந்து விஜய் காவேரிக்குள்ளே அதாவது சண்டை போட்டு கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா அவ்வளோ விஷயங்கள், நிறைய நிறைய விஷயங்கள், எதிர்பார்க்காத விஷயங்கள், சூப்பரான ஒரு விஷயங்கள்லாம் வந்து நடந்தது. நிஜமாக வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டியே ஆகணும் அப்படிங்கிறது தான். அவ்வளோ அழகான இன்னும் நிறைய நிறைய மெம் மெமரிஸ்லாம் இருக்குது சரிங்களா. அதாவது விஜய் அவங்க அம்மா ஏற்றுக்கிட்டது, காவேரி அம்மா ஏற்றுக்கிட்டது, காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து கன்சீவாக இருக் அதை அவங்க அம்மா கிட்ட கன்சி கண்ணா கன்சீவாக இருக்கேன், விஜயோட குழந்தை என்னோடய வயிற்றுல சுமந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறத அவங்க வந்து அவங்க அம்மா கிட்ட சொன்ன விதம் எல்லாமே எல்லாமே அவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயங்கள்லாம் வந்து நடந்தது இல்லையா. நம்மளோட Vikaவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
போ போயிட்டு அதுக்கப்புறமா என்ன நடக்குது அது அப்புறம் பார்ப்போம். இதுவரை நடந்தது மைண்ட்லேயே நிற்கிது பார்த்தீங்களா? அவ்வளோ சந்தோஷமான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க நம்மளோட விஜய் காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க சித்தப்பாவை பார்த்தார் இல்லையா, அதுக்கப்புறம் சரி இதுக்கு இது வந்து ஃபஸ்ட் ஹாப், இப்போ நம்ம பார்த்தது ஃபஸ்ட் ஹாப், நீ வரப்போகிறது செகண்ட் ஹாஃப் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு, ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய நிறைய மெமரிஸ் நமக்கு கொடுத்துருக்கு, நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம், நிறைய நிறைய விஷயங்கள் அவங்களும் பண்ணிகிட்ருக்காங்க, கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜயும் சரி காவேரியும் சரி, இதுக்கப்புறம் அவங்களோட லைஃபு, அதாவது Vikaன்ற லைஃப்பை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சூப்பருங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ மெமரிஸ் இருக்குது, நிறைய நிறைய. அதை அடுத்தடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து விஜய் காவேரியை பற்றி பேசினதில், அவங்க மெமரிஸை வந்து டிஸ்கஸ் பண்ணதில் ரொம்பவே எனக்கு சந்தோஷம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை, சரிங்களா? மகாநதி சம்மந்தமாக வந்து நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் எல்லாருமே, சரிங்களா?